திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதைனாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sri ram vastushastram sri aandal vastu cofounder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவள கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து அம்மா சேதுமா துபாயிலேருந்து வர்ஷா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்னுடைய தோழி ஒரு 35 நைட்டி வாங்கி ஒரு ஸ்ரீரங்க ஹோமில் மன வளர்ச்சி குன்றிய ஹோமுக்கு அவங்க தர சொன்னாங்க. ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்க மாமனார் பேரில் கொடுக்க சொன்னாங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். எங்கேயோ இருக்காங்க, நம்ம எங்கேயோ இருக்கோம். இதுதான் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய விஷயம். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வருகின்ற 13ஆம் தேதி 12ஆம் தேதி திருச்சியிலேருந்து ஜே டூரிசம் மூலம் மக்களை வந்து பத்துக்காணி காளிமலைக்கு கூட்டு போக போகிறாங்க. நீங்கள் வர்றவங்க வாங்க. அது வந்து ஒன் டே ப்ரோக்ராம் தான். காத்தலங்காட்டி திற்பரப்பு ஃபால்ஸு, பத்துக்காணி காளிமலையில் போகிறோம், சாப்பிட்றோம், திருப்பி கிளம்புறோம், திருச்செந்தூர் போகிறோம், திருச்செந்தூர் அன்னதானம், கடலில் தங்குறோம், நைட்டு கிளம்பி ஊருக்கு வந்துடுறோம். அப்போ பத்துக்காணியில் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். ரொம்ப அற்புதமான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும் அப்படின்னா போகி பண்டிகை அதுமா சார் எந்த கோவில் சார் சிறப்பு அப்படிங்கிற, நீ வைஷ்ணவியா முக்திநாத்தா, எல்லாத்தையும் மிஞ்சின விஷயந்தான் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பத்துக்காணி காளிமலை. அந்த காளிமலை காளி பக்கா. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பத்துக்காணி காளிமலைக்கு யாருமே போகிறதில்ல. அங்கே போனீங்கன்னா எல்லா விஷயமும் கிடைக்கும். பாலசாஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடிய சாஸ்தா இருக்காருங்க. ஒரு பெரிய மாற்றம். நம்ம எதை நோக்கி போகணும் அப்படின்னா, நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் போகக்கூடிய விஷயத்தில் பரிகாரங்கள் பின்னாடி போகக்கூடாது. கோவில்கள் பின்னாடி போகிறது ஒரு பெரிய விஷயம். கோவில்கள் வந்து அதுவும் ஒரே கோவிலுக்கு டெய்லி நான் தூங்கி எழுந்தோடனே சாயங்காலம் காத்தலங்காட்டியும் பைய தூக்கிட்டு விளக்கு போட போவேன், சாயங்காலம் காட்டியும் விளக்கு போட போகிறேன், ஒரே கோவிலுக்கு போகிறது. அந்த ஊரில் இருப்பாங்க, அந்த ஊரில் உள்ள கோவிலுக்கு ஒரே கோவில் போனால் அது நெகட்டிவ் தான். கோவில்கள் போகலாம். அந்த கோவில்கள் போகும்பொழுது எங்கே போனால் ஒரு பெரிய மனமாற்றம், நம்மளுடைய தன்னம்பிக்கை வளரும். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இன்றைக்கி இந்தியாவிலே நம்பர் 1 கோயில் எதுன்னு கேட்டிங்கன்னா பத்துக்காணி காளிமலை தான். அந்த காளிமலையில் போனீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம். அந்த மலை ஏறையிலே ஒரு பெரிய விஷயம் இருக்குது. மலையிலையும் போகலாம், நீங்கள் அங்கே ஜீப் ஏற்பாடு பண்ணிக்கலாம், ஜீப்பில் போகலாம். இப்போ அங்கே ரோடு போட போகிறோம், அடுத்தது பாத்ரூம் கட்ட போகிறோம், டேங்க் கட்ட போகிறோம், ஒரு பெரிய மாற்றம். அப்போ ஏன் சார் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன்னா அங்கே யாருமே போகாத இடங்கள்ல நிறைய விஷயங்கள், பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைய இருக்குது. அதை போய் அள்ளிட்டு வந்துடலாம். அப்போ தமிழ்நாடு முழுக்க 12ஆம் தேதி அந்தந்த ஏரியாவிலேருந்து, சென்னையா, காஞ்சிபுரமா, கோயம்புத்தூரா, திருப்பூரா, ஈரோடா, எல்லா ஊர்லேருந்தும், விழுப்புரமா, எல்லா ஊர்லேருந்தும் ஜே டூரிசம் மூலயமா மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது பத்துக்காணி காளிமலைக்கு அவசியம் வாங்க. அன்றைக்கி ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவையில் மிகப்பெரிய ஒரு அன்னதானம் நடக்க போகுது. காத்தாலேருந்து அன்னதானம். நம்ம போன மாதம் அன்னதானம் வந்து ஆக்சுவலாக அன்னதானம் வந்து பத்துக்காணி காளிமலையில் அன்னதானத்துக்கு ஒரு செலவு மட்டும்தான் ஏற்றுக்க போவாங்க. யார்? போன மாதம் சாய் சிவா ஏற்றுக்கிறாரு. இந்த தடவை நம்ம ஸ்ரீபெரும்புதூர் கார்த்திக் ஏற்றுக்கிறாரு. அப்போ 12 மாதத்துக்கு ஏற்றுக்கிறாங்க. ஆனால் மேற்படி செலவுகள்லாம் இருக்குல்ல, அந்த சமையல்கார் கூலி, அந்த விஷயங்கள், இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றம் தான் நிச்சயமாக. பாக்குத்தட்டு இதெல்லாம். அப்போ நம்ம ஆண்டாள் பக்தர்கள் பேரவையா நீங்கள் போவேல தட்டு எடுத்துகிட்டு போயிருங்க, டம்ளர் எடுத்துகிட்டு போயிருங்க. அப்போ அதை அங்கேயும் யூஸ் பண்ணிக்கலாம், திருச்செந்தூர்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். திருச்செந்தூரில் கோட்டா செட்டியார் மண்டபத்தில் தான் நடக்க போகுது. சும்மா 25 மூட்டை வடித்து போடுறோம், ஜம்முன்னு சாப்பிட்டுவாங்க. ஒரு பெரிய மாற்றம் தான் உங்களுக்கு. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பத்துக்காணி காளிமலை வந்து ஒரு பெரிய வைப்ரேஷன் உருவாக்கக்கூடியது. போகி பண்டிகை லீவு, நீங்கள் போவேல நீங்கள் மட்டும் போகாமல் யாரோ 2 பேரும் அந்த ட்ரிப்பில் கூட்டிகிட்டு போங்க, அது ஒரு பெரிய விஷயம். கோவில் போக முடியாதவங்கள பணம் கொடுத்து கூட்டிகிட்டு போங்க, ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் நல்ல பதிவு. அதே மாதிரி காசி, கயா, அலகாபாத், திருவேணி சங்கமம் இதுவும் கூப்பிட்டு போகிறாங்க. இந்தியா முழுக்க கூப்பிட்டு போக போகிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் ஜெய்ப்பூர், அப்புறம் ஜெய்ப்பூருக்கு அப்புறம் ஆக்ரா, மதுரா, அமிர்த்சரு, ஹரித்துவார், ரிஷிகேஷு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நைனிடால், டெல்லி, இது ஒரு ட்ரிப்பு தனியாக போகிறாங்க. இது வந்து பூனான்னு பெருந்துறையிலேருந்து இருக்கிறவங்க கூப்பிட்டு போகிறாங்க. பெரிய மாற்றம் நிச்சயமாக. அந்த காசி, கயா, அலகாபாத்தில் தம்பி வருவான். இந்த விஷயத்தில் நான் தான் வர போகிறேன் கூட அவங்க கூட. நிச்சயமாக எதுக்குனாலும் பேர் கொடுங்க. 73 39 124 224 நம்பருக்கு. நாளைக்கு வந்து மதுரையில் ப்ரோக்ராம் நடக்கும் போது, நாளைக்கு வந்து நியூ இயர், அண்ணன் இருப்பாங்க நிச்சயமாக. நான் என் கோவிலேருந்து வர முடியாது 10 நாளைக்கு. அதனால் 5ஆம் தேதி தான் எனக்கு ரிலீஸ் ஆவேன். 6ஆம் தேதி தான் நிச்சயமாக நான் வருவேன். உங்கள் கவனத்துக்கு நான் சட்டை போட முடியாது, நான் உங்கள் வீடியோக்காக சட்டை போட்டிருக்கேன். சரி, தத்துவத்தை பார்ப்போம். என்ன அன்றைக்கி தத்துவம்னு பார்ப்போம். உலகத்திலே சிறப்பான ஜோடி எதுன்னு கேட்டிங்களா? கணவன் மனைவியா? யோசனை பண்ணி பாருங்கள். உலகத்திலே அற்புதமான ஜோடி எது தெரியுங்களா? ரெண்டு காலும் கரெக்டாக சேரக்கூடிய ஜோடி எதுன்னு பார்த்தீங்கன்னா செருப்பு தான். ஒன்றை பிரிஞ்சு மற்றொன்று இருக்காது, வாழ முடியாது. அது மாதிரி தான் நம்ம கணவன் மனைவி உறவு இருக்கணும். நான் சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமான விஷயம், சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். நான் சொல்கிறது, கணவன் ஒரு சில விஷயங்களில் கோபமாக பேசும்போது மனைவி விட்டு கொடுக்கறதும், மனைவி வேகமாக பேசும்பொழுது கணவன் விட்டு கொடுக்குற வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா செருப்பு ஜோடி போல இருக்கணும். செருப்பு, ஏன்னா செருப்பை போய் பேசுறீங்களே சார் அப்படின்னா நீ யோசனை பண்ணி பாருங்களேன். இந்த காலில் இருக்கிற செருப்பு மாதிரியே இந்த காலில் இருந்தால் தான் செருப்பு அழகாக இருக்கும். நல்லா பார்த்துங்க. இந்த காலில் 10ஆம் நம்பர் சைஸும் இந்த காலில் 8ஆம் நம்பர் சைஸும் போட்டால் சரியாக இருக்குமா? நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு, திங்க் பண்ணி பாருங்க. அப்போ நம்ம வீட்டுக்காரர் தானே திட்டினாரு, சரின்னு விட்டு கொடுத்துடணும். நம்ம வீட்டுக்காரர் திட்டிட்டாருன்னு சொல்லி ராத்திரியில் வச்சு பழி வாங்குறது, அவர்கிட்ட மூஞ்சியை தூக்கி நிற்கிறது, பாவம் மனுஷன் வேலை செஞ்சுட்டு வருவான், மனைவி போய் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு வருவாங்க, கணவன் வந்து மனைவியை திட்டுறதும் எல்லாமே ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்கு இன்னைக்கு வாழ்க்கையே. அப்போ நம்ம வாழ்க்கையில் உலகத்திலே சிறப்பாக வாழணும். நம்ம எப்படின்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய உதாரணம் செருப்பு தான். அப்போ செருப்பு ஜோடி போல் நம்ம வாழணும். கணவன் மனைவி உறவு அதான் உண்மையான விஷயம். இப்போ நம்ம கணவன் மனைவிலாம் கணவன் கூப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, என்னப்பா என்ன நம்ம கூப்பிட்றோம். ஆனால் நான் சொல்கிறேன், எல்லா பெண்களுக்கும் விசில் அடித்து கூப்பிட்றது யார் தெரியுங்களா? எல்லா பெண்களையும் விசில் அடித்து திரும்ப வைக்கக்கூடியது கணவன். விசில் அடிக்கிறாரு, திரும்புவாங்களா? என்னடா என்னை பார்த்து விசில் அடிக்கிறியா அப்படிம்பாங்க. ஆனால் விசில் அடித்து கூப்பிட்றது எதுன்னு நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நல்லா யோசனை பண்ணி பாருங்க, என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். விசில் அடித்தாலும் என்ன பண்ணுவீங்க? நாங்கள் திரும்ப மாட்டீங்க. ஆனால் நீங்கள் நிச்சயமாக திரும்புவீங்க. எதுக்கு? உங்கள் குக்கருக்கு. அப்போ குக்கர் விசில் அடித்தா ஒத்துக்கிறீங்க. ஒரு கணவன் வந்து ஜாலியாக விசில் அடித்து தன்னுடைய மனைவியை ஹாய் அப்படின்னு கூப்பிட்றாருன்னா கோவப்படுறீங்க. அப்போ இதுதான் ஒரு வாழ்க்கையில் எதுனா சந்தோஷம் தான். இந்த இடத்துல விசில் அடிக்கிறத பார்க்கக்கூடாது, அந்தனுடைய ஹாப்பினஸ், சந்தோஷம். அப்போ குக்கர் விசில் அடித்து கூப்பிடல திரும்பி பார்க்குறீங்க. ஆண்களோ இல்லை அப்பாவோ அம்மாவோ இல்லை கூப்பிடும் பொழுது கோவப்படுறீங்க, ஏன்டா என்னை பார்த்து விசில் அடிக்கிறீங்கன்னு. நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையாக சொல்கிறேன், தப்பாக சொல்லலை, சும்மா ஜாலிக்கு தான் சொல்கிறேன். வாழ்க்கைங்கிறது எல்லாமே இருக்கும். எல்லாரும் பெரிய அம்பானி வீட்டில் அவனுக்கு வேற பிரச்சனை. என்ன பிரச்சனை நான் அப்புறம் சொல்கிறேன், யூடியூப்பில் சொல்ல முடியாது. ஏழை வீட்டில் என்ன பிரச்சனை? இன்னைக்கு சோத்துக்கு பிரச்சனை. பணக்கார வீட்டில் என்ன பிரச்சனை? பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற பிரச்சனை, குழந்தை பிறக்கலைங்கிற பிரச்சனை. பெரிய பணம் கோடிக்கணக்கில் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது வாழ்க்கையில். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் கடந்து போகணும். அப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணணும்? பிறருக்கு நல்லது பண்ணால் 100% என்ன கிடைக்கும்? நல்லது நடக்கும். அப்போ மாமா பொண்ணுன்னு உப்புமா ஒன்று வேற எதுவும் கிடைக்காத பட்சத்தில் நம்மளோட தலையில் கட்டுவாங்க. மாமா பொண்ணுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? நம்ம வீட்டுக்காரர் தலையில் என்னத்தை கட்டுவீங்க? உப்புமா தான். இதுதான் விஷயம். அப்போ மாமா பொண்ணுன்னு தயவுசெய்து இலக்காரமாக பேசாதீங்க. சொந்தக்கார பொண்ணு தான் எப்பயுமே ஒரு சில இடங்களில் விட்டு கொடுத்து போவாங்க. மாமா அவங்க மாமனார் மாமியாரை தன்னுடைய தாய் தந்தை போல சொந்த மாமா பொண்ணு சொந்த அத்தை பொண்ணு அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் உருவாகும் உங்கள் வாழ்க்கையில். அப்போ நிம்மதி கிடைக்கும் அந்த இடத்துல. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் சொல்கிறது உண்மையான பதிவு சார். நீங்கள் வந்து சொந்தத்தில் பொண்ணு கட்டி பார்த்தாலும் சரி, அவள் படுத்துகிற பாட அலும்பு இருக்க தாங்க முடியாது சார் அப்படிம்பாங்க. ஆனால் என்னுடைய மனைவி என்னுடைய சொந்த தாய் மாமா பொண்ணு, எங்கள் அக்கா பொண்ணு. எங்கள் அக்காவை எங்கள் மாமாவுக்கே கொடுத்துட்டேன், மாமா பொண்ணை நான் திருப்பி கட்டிக்கிட்டேன். அப்போ இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே விட்டு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நம்ம உப்புமா மாதிரி சூப்பராக எது கிடைச்சாலும் பரவாயில்லன்னு சாப்பிட்ற விஷயந்தான். பசிக்கு தான் நம்ம சாப்பிட்ணும், ருசிக்கு நம்ம சாப்பிடக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நிம்மதி இருக்கணும். வயதில் வந்து நிம்மதியாக இருக்கணும்னு வயதில் வந்து நம்ம மனைவியை தேடுவதும், மனைவி வந்த பின் நிம்மதியை இழந்து ஆண்கள் வாழ்க்கை தேடுறாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையும் பெண்களை வந்து சரியாக மதிக்கிறது இல்லை. பெண்கள், ஒரு சில பெண்கள் ஆண்களை சரியாக மதிக்கிறது இல்லை. இப்போ பெண்கள் வந்து 1 லட்சம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, ஆண்கள் வந்து அங்கே 20,000 சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, ஆண்களை அந்த வீட்டில் உள்ள பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, நிம்மதியாக இருக்காது. நான் சொன்ன விஷயந்தான், நிம்மதியாக இருக்கிற வயதில் மனைவியை தேடுவதும், மனைவி வந்த பின் நிம்மதியை தேடுவதும் ஆண்களுடைய வாழ்க்கை தேடலில் ஒரு பகுதியாக போயிடுச்சு. இதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம வந்து சரியாக இருக்கிறது இல்லை. நீ பெரியாளா நான் பெரியாளா அப்படிங்கிற ஈகோ, அந்த விஷயத்தை விட்டெறிஞ்சால் உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த உலகத்திலேயே என்னையும் ஒரு மனிதனாக மதித்து பொன்னாடை போர்த்தி ஒரு நபர் இருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக யார் தெரியுங்களா? அவர் நம்மளுடைய சலூன் கடைக்காரர் தான். ஆண்களுக்கு மிகப்பெரிய விஷயம். டெய்லி ஆண்கள் வந்து எப்போ போனாலும் ஒரு பொன்னாடை போத்தி என்ன சொல்கிற, என்ன பண்ணுற, முடி வெட்ட போவான். இதுதான் ஒரு பெரிய விஷயம். நான் சும்மா ஒரு கிண்டலுக்காக சொல்கிறேன். நம்ம இது போன்று நம்ம தினமுமே நம்ம வந்து கணவன் மனைவி உறவுல வந்து ரொம்ப சிறப்பாக வாழணும். வாழ்க்கை வந்து வாழ்க்கையில் விட்டு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. அப்போ கணவன் மனைவிக்கு விட்டு கொடுக்கறதும், மனைவி கணவனுக்கு விட்டு கொடுக்கறதும் இந்த வாழ்க்கையில் இந்த பிறந்த நாளில் நம்ம வாழ போகிற நாள் கொஞ்ச நாள் தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம குழந்தைகள் இருக்கும் பொழுது நம்ம மனைவியை வந்து திட்டுறதோ இல்லை நம்ம அடிக்கிறதோ அப்படிங்கிற நம்ம குழந்தைகள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க நம்மளைய. நம்ம என்ன செய்கிறோமோ அது நாளைக்கு நமக்கு பயிராக இடப்படும். இன்னைக்கு நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒழுங்காக உட்கார வச்சு நீங்கள் சாப்பாடு போட்டீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு ஒழுங்காக உட்கார வச்சு சாப்பாடு போடும். நீங்கள் உங்கள் மனைவியை எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துனீங்கன்னா உங்கள் குழந்தைகள் பிற இடங்களில் போய் அசிங்கப்படுவாங்க. இதுதான் உண்மை. அப்போ நம்ம பொண்ணை போய் கல்யாணம் பண்ணி கொடுத்து வேற வீட்டில் இது மாதிரி நடந்தால் அப்போ உனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வரும். இப்போ நம்ம வீட்டில் வர பொண்டாட்டியை அடிக்கலை திட்டலை யோசனை பண்ணி பாருங்க, அப்போ பெற்றவங்க வீட்டில் கோபம் வருமா வராதா? இதுதான் உண்மை. அப்போ ஏன் நம்ம எல்லாம் எப்பயுமே ஆண் தான் பெரிய ஆள் இல்லை பெண் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற வரட்டு கௌரவத்தினால நம்ம எல்லாமே நிச்சயமாக கெட்டு போகிறோம். வாழ்க்கையில் நம்ம கெட்டு போகாமல் வாழணும், நிம்மதியாக வாழணும், நிறைவாக வாழணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மனைவியை வந்து நிச்சயமாக ஹாப்பியாக வச்சுருங்க. நான் சொல்லக்கூடிய ஹாப்பினா என்னென்னா, சரிங்க சாரிங்க எல்லாத்துக்கும் காரணம் நான் தாங்கன்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொருத்தரும் பேசும்பொழுது உங்கள் மனைவியை வந்து சிறப்பாக வச்சுருக்கும் பொழுது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். மனைவி சொல்லே மந்திரம். ஒரு ஆண் வந்து பெரிய லெவலில் வெற்றி பெறான் அப்படின்னா அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தான். அப்போ பெண்ணை வந்து போற்றுவோம், பெண்ணை வந்து தூற்றாமல் நிம்மதியாக வாழ விடுவோம். பெண்ணுக்கு மனசு இருக்குங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு சில பெண்கள் தாய் தகப்பன் தான் வசதிங்கிறாங்க, ஒரு சில பெண்கள் மாமனார் மாமியாரை ஏற்றுக்கிறாங்க, ஒரு சில பெண்கள் கணவனை ஏற்றுக்கிறாங்க, ஒரு சில பெண்கள் கணவனை ஏற்றுக்கிறது இல்லை. பெண்களும் பல ரகமாக இருக்காங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம்தான், நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. இந்த பகலில் வந்து நீங்கள் தயவுசெய்து எங்கேயுமே நைட்டி போட்டு அலையாதீங்க. தயவுசெய்து ஒரு மிகப்பெரிய நான் விஷயமா சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அழகை வந்து எப்படி ரசிக்கணும் அப்படின்னா, அதாவது உண்மையிலே சேலை உடுத்தி ரசித்து பாருங்கள், அப்போ அற்புதமாக இருக்கும் உங்களுடைய உடல் அமைப்புக்கே. அப்போ சேலை தான் இல்லை, இன்றைக்கி எல்லாருமே தலைவிரி கோலத்தோட நீங்கள் வந்து மாடர்ன் கலாச்சாரத்தில் போகும்பொழுது தான் ஒரு பெரிய தப்பாக போகுது. நம்ம ஊசி இடம் கொடுத்தா தான் நூலுக்கே நுழைய முடியும். அப்போ நம்ம எல்லாத்துக்கும் காரணத்துக்கும் நம்ம செய்கிற தவறால் நம்ம சமுதாய சீர்கேடு நடக்குதுங்கிறது தான் நான் உண்மையாக சொல்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இன்றைக்கி நம்ம சம்பாதிக்க ஆரம்பிச்சோம், நம்ம தான் பெரிய ஆள், நம்ம வண்டி எடுத்துகிட்டு போகிறது, கார் எடுத்துகிட்டு போகிறது, நைட்டு வந்து பாருக்கு போகிறது, டிஸ்கோத்து போகிறது பெரிய தவறு. இந்த டிஸ்கோத்து போகிறது நம்ம கலாச்சாரமே கிடையாது, அயோக்கிய கலாச்சாரம். அது இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ராத்திரி எல்லாம் நம்ம ஆம்பளை பையலும் பொம்பளை பிள்ளைங்களும் சேர்ந்து அடிக்கிற கூத்து இருக்கு. உண்மையாக சொல்கிறேன், நம்ம கலாச்சாரம் என்ன? நம்மளுடைய கலாச்சாரத்தை உலகமே பாராட்டுது. நம்ம ஐரோப்பிய கலாச்சாரத்தை பண்பட்டுட்டு கேக்கை வெட்டிக்கிட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம கிரீமை மூஞ்சி மேலே தடவுறதும் பெரிய உச்சக்கட்ட அயோக்கியத்தனம். ஒரு தமிழன் என்று சொல்லடா உலகத்தில் தலை நிமிர்ந்து நில்லனா நம்ம நட்சத்திரம் தெரியாது, நம்ம தமிழ் வருஷ பிறப்பு தெரியாது, தமிழ் மாச பிறப்பு தெரியாது. ஆனால் நம்ம ஆங்கிலத்தில் கொண்டாடுறோம், உலகமே ஆங்கிலத்தில் செயல்படுது. நான் தப்பு சொல்லல, அதை நம்ம வச்சுக்கலாம், ஊறுகாய் மாதிரி வச்சுக்கலாம், உப்பு மாதிரி தான் வச்சுக்கணும். நம்ம சோறு மாதிரி போட்டு ஊறுகாயும் உப்பையும் பசஞ்சு திங்க முடியாது. அப்போ இன்னைக்கு கலாச்சாரத்தில் பாருங்கள், நம்ம ஐரோப்பிய கலாச்சாரத்தை பின்பற்றிக்கிட்டு நைட்டு கேக் வெட்டிக்கிட்டோம், மிகப்பெரிய அளவில் டான்ஸ் ஆடிக்கிட்டோம், டிஸ்கோ. என்னத்தான் புது வருஷத்தை இப்போ நீங்கள் என்ன வரவேற்கிறீங்க? ஆட்டோமேட்டிக்காக நாள் பிறந்துக்கிட்டே இருக்குது. நம்மளுடைய தமிழன் கண்டுபிடிச்ச அற்புதமான திங்கள், ஞாயிறு, செவ்வாய், புதன், வியாழன் எப்படி அமைச்சிருக்கான் பாருங்க. மாதத்தில் எப்படி வருடங்கள், 60 தமிழ் வருடங்கள். எவருக்காவது தமிழ் வருடம் தெரியுமா? யோசனை பண்ணி பாருங்க. நம்ம எதை மறக்கிறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு நடப்பு. நான் என்ன சொல்றேன், நான் கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடணும் இல்லை, கேக்கை வெட்டி ஏதோ கொண்டாடுங்க, நான் தப்பு சொல்ல. ஆனால் புது வருடம் வருது சார், நான் கொண்டாடுறேன் சார், கொண்டாடுங்க. ஆனால் என்ன சொல்கிறேன், 4 பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த கேக்கு வெட்டின வந்து பசிக்குதுன்னு யாரோ படுத்துருக்கான் பார்த்தீங்களா, அந்த 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த தமிழ் ஆங்கில புத்தாண்டு பிறகுது சார், நான் 4 பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். அந்த சாப்பாடு உணவுங்கிறது ஒரு பெரிய விஷயம். நம்ம வந்து இன்னைக்கு எல்லாருமே பீச்சில் ரோட்டில் போயிட்டு இன்னைக்கு செம்ம அட்டகாசம்டா, செம்மடா, நைட்டு பார்ட்டிடா, அதுடா இதுடா நம்ம ஆடுறோம். ஆனால் என்ன காரணம், இந்த பெண்களும் இந்த கலாச்சாரத்துக்குள்ளே போயிட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் பாருங்க, இப்போ சிகரெட்டு குடிக்கிறது இல்லை, எல்லாருமே என்ன பண்ண, வாட்சில் ஒரு சிகரெட் வந்துருச்சு, சிகரெட்டு. அதை குடிச்சு ஒரு பெண் வந்து தம் அடிச்சிருக்கு ஏர்போர்ட்டில். எனக்கு செம்ம காண்டு. சரி நான் ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு கம்முன்னு ஏறி வந்துட்டேன். அந்த பொண்ணு எல்லாரும் ஒரு 10 பேர் நிற்கிறாங்க ஒரு மெயின் ஹாலில். நான் என்ன சொன்னேன், ஏர்போர்ட்டில் சிகரெட்டு குடிக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்குது, கழுதை அங்கே போய் குடிச்சு தொலை, நான் வேணான்னு சொல்லலை. நீ சிகரெட்டு குடிக்கிற இல்லாமல் பக்கத்தில் இருக்கணும் சேர்த்து விடாது. ஒரு பொம்பளை புள்ள ஒரு பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு சட்டையை டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு முடியை விரித்து போட்டு நீ வாட்சை வச்சுக்கிட்டு உறிஞ்சி இழுத்து குடிக்கிற, அது எவ்வளோ கெட்ட பழக்கம். நம்ம பெண்கள் செய்யலாமா? நம்ம பெண்களை என்ன பார்க்குறோம், தாயாக பார்க்குறோம், என்ன நினைக்கிறோம், இறைவனாக கையெடுத்து வழங்குறோம். பாருங்க, ஆண்டாளாக கும்பிட்றோம், காமாட்சி மீனாட்சி சொல்லுங்க. அப்போ எப்படி நம்ம வணங்குறோம்? அப்போ எப்படி இருக்கணும் பெண்கள்?
நம்ம வந்து கலாச்சாரத்தை மாறக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயம் கலாச்சாரம், நம்ம கலாச்சாரம் இன்னைக்கு நார்த்தில் நீங்கள் உண்மையாக சொல்கிறேன், நான் வந்து ரிஷிகேஷ் போயிருந்தேன். சிவானந்தா மடத்தில் ஏகப்பட்ட பெண்கள் எங்கேருந்து வந்திருக்காங்க தெரியுங்களா? இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, நியூஸ் ஜட்ஜ், இது அந்த மாதிரி கிறிஸ்டின் உள்ள ஏரியாவிலேருந்து வந்து இங்கே உட்காந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்கிறாங்க, அந்த ஸ்லோகத்தை சொல்கிறாங்க, சாப்பிட்றாங்க பயபக்தியோட. அப்போ நம்ம உடை அணிகிறாங்க. அவங்களுக்கு அந்த கலாச்சாரம் பிடிக்கல. நமக்கு எந்த கலாச்சாரம் பிடிச்சிருக்கு? அவங்க கலாச்சாரம் நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம கலாச்சாரம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஒருவனுக்கு ஒருத்திங்கிற ஒரு ஒழுக்கமான வம்சாவளியில் நம்ம இந்து கலாச்சாரம் இருக்குது. நிச்சயமாக நம்ம எல்லாம் நான் சொல்லக்கூடிய பதிவு சின்ன சின்ன பதிவு. நம்ம குழந்தைகளுக்கு ஒழுங்காக பாசத்தை காட்டினா நிச்சயமாக நம்ம குழந்தைகள் தடுமாறாது, தடம் மாறாது. இன்னைக்கு நிறைய பழக்க வழக்கம் வந்துருச்சு. குழந்தைகளோட தோழன் யாரு, தோழி யாரு, குழந்தைகளோட எங்கே போறா எங்கே வர்றான்னு அப்பாவுக்கு தெரியறதில்ல, அம்மாவுக்கு தெரியறதில்ல. அப்போ குழந்தைகள் என்ன பண்ணும்? குழந்தைகள் நான் சொல்லக்கூடிய விஷயம், குழந்தைகள் எங்கே போகிறாங்க, என்ன படிக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க. ஏன்னா அப்பா பாட்டு செல்போனை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கான், அம்மா பாட்டு செல்போனை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. புள்ள வீட்டுக்குள்ளே வர்றது தெரியல, புள்ள பாட்டு உட்காந்துருக்கு, அவ பாட்டு அவ ரூமில் உட்காந்து அவ பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ இதுதான் உண்மை இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்துல. அப்போ யார் வீட்டுக்குள்ளே வர்றாங்கிற விஷயமே தெரியல. நம்ம என்ன பண்ணோம், செல்போனை வச்சுட்டு ஒருவருக்கு ஒருவர் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும். அம்மா பையன் இருக்கானா, பொண்ணு இருக்கானா, வாங்கம்மா, மனைவி இருக்காளா, எல்லாம் உட்காந்து ஒரே டைனிங் டேபிள் உட்காந்து இல்லை தரையில் உட்காந்தோ எல்லாம் ஒன்றா உட்காந்து உண்ணும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்துட்டு என்னம்மா உனக்கு வேணும், என்னம்மா எனக்கு வேணுங்கிறது சொல்கிறது சிறப்பு. எப்பா எனக்கு ஃபீஸ் கட்டுப்பா, அப்பா பாட்டு சம்பாதிச்சு அங்கே ஃபீஸ் கட்டுவான். எப்பா என் அக்கௌண்ட்டில் பணம் போடுப்பா, எனக்கு ஜிபேக்கு பணம் வேணும்ப்பா, நான் மாலுக்கு போகிறேன், அவ்வளோதான். இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பணம் கூடியும் கேட்டு வாங்கிக்கிறது இல்லை. வியாபாரம் எப்படி போயிடுச்சு பாருங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தவறு பண்ணுறோம்? நான் என்ன சொல்கிறேன், நீ இந்த 2025 வரவேற்கிறியா? வரவேறு, நான் தப்பே சொல்லலை. 10 மரத்தை நடு, 10 மரத்தை நடியா, அதுதான் உண்மையான விஷயம். யூனிவர்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். காற்றையும் உருவாக்குற, மரத்தையும் நிப்பாட்டுற, மழை கிடைக்கும், நீர் கிடைக்கும். அப்போ இதுதான் உண்மை. நீ வந்து பீரை வாங்கி அடித்து உடச்சி குளிக்கிட்டு ரோட்டில் போகிறதும் கேக்கை வெட்டிட்டு போகிறதும் சிறப்பா? நிச்சயமாக இன்னைக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் இன்னைக்கு எங்கள் கோயிலில் திருவிழா, இன்னைக்கு எனக்கு ஊரை சுற்றி வரணுங்கிறத எனக்கு இன்னைக்கு எழுதப்பட்ட தலைப்பு. நான் இன்னைக்கு எப்படி தான் போக போகிறேன். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் மக்கள்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஆங்கில தேதியில தான் நம்ம பிறந்துட்டோம்னு மாறு தட்டிக்கிறோம். நம்ம நட்சத்திரம் என்னன்னு தெரியறதில்ல. நட்சத்திரத்தில் தான் நம்ம பிறந்தநாள் கொண்டாடணும். நம்ம தமிழ் மாதத்தில் நம்ம நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்ம பிறந்தநாளை கொண்டாடணும். யாருக்கும் தெரியறதில்ல. யார் நான் மட்டும் சத்தம் போட்டு நடக்குமா? ஏன் போய் நான் ஏதோ சொல்கிறத வச்சு ஒரு 4 பேர் திருந்தினாங்கன்னா அந்த 4 40 ஆகும், அந்த 40 400 ஆகும், அந்த 400 4000 ஆகும். உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீங்கள் நினச்சி பாருங்களேன். ஒரு பிறந்தநாள் வருதுன்னா உங்கள் வீட்டில் மரத்தை நட்டு வைங்க. உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணுக்கு வளகாப்பு நடக்குதா, ஒரு மரத்தை நட்டு வைங்க.
உண்மையாக சொல்கிறேன். உங்கள் வீட்டில் நிச்சயமாக ஒரு 60ஆம் கல்யாணம் நடக்குதா, ஒரு எங்கள்கிட்ட இடம் இருக்கா, ஒரு 60 மரத்தை நட்டு வைங்க. அப்போ யாருக்கு நல்லது? பின்னாடி உள்ள சந்ததிகளுக்கு நல்லது. நாளைக்கு நம்ம இதெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஆக்சிஜனை வந்து முதுகில் சுமந்துக்கிட்டு மூக்கில் உறிஞ்சிக்கிட்டு தான் நிற்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் உண்மை. முதல்லலாம் தண்ணியை வந்து நம்ம ரோட்டில் ஆற்றுல போய் அள்ளி குடித்தான் நம்ம பாட்டன் பூட்டையெல்லாம் ஆற்றுல போல அள்ளி அள்ளி குடித்தான். இன்றைக்கி நீங்கள் ஆற்றுல போய் தண்ணி அள்ளி குடிக்க முடியுமா? சாக்கடை தண்ணி கலந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு? ஆறு வந்து கேணியாக போச்சு, குளமாக போச்சு, அப்புறம் போரா போச்சு, இப்போ பாட்டிலில் பிளாஸ்டிக் பாட்டில் வாங்கி குடிக்கிறீங்க. இதுதான் உண்மையான விஷயம் நான் சொல்கிறது. பாருங்களேன், நான் சொல்கிறது நம்ம கடைக்கு போல, நம்ம கடைக்கு வீட்டில் சமைக்கலன்னு தெரியும், வீட்டில் கடையில் போய் சாப்பாடு வாங்க போகிறோம், வீட்டில் ஒரு டிஃபன் கேரியர் எடுத்துகிட்டு போய் வாங்குறது இல்லை. அது ஒரு சோம்பேறித்தனம். டிஃபனை தூக்கிட்டு போகலாம், அவன் கட்டி கொடுக்குற பிளாஸ்டிக்கில் கொண்டு வந்து கட்டிட்டு உடனே எனக்கு வந்து கேன்சர் வந்துருச்சுங்க, எனக்கு கேன்சர் வந்துருச்சுங்க, நம்ம போய் நிற்கிறோம். நம்ம முன்னோர்கள்லாம் இருந்தாங்களே, அப்போ எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் இருந்துச்சா பார்த்தீங்களா? யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய விஷயங்களை மறந்ததுனால நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்போடு இருக்கோம். நிச்சயமாக நான் சொல்கிறேன், 2025லேருந்து நல்லா முடிவு எடுத்துங்க. இந்த புது வருடத்துலேருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு என்னென்னா, முதல் விஷயம், நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனாக ஒரு மரத்தை நட்டு வைங்க. நம்ம வெளியில் போய் பார்சல் வாங்க போகிறோமா, கையில் வந்து என்ன பண்ணும், ஒரு ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு போங்க, இல்லை ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. கேரி பேக்கை ரெஃபர் பண்ணாதீங்க. கேரி பேக்கோ பிளாஸ்டிக் பொருளை அறவே தவிர்த்துருங்க. உங்கள் வாழ்க்கை நிம்மதி, நம்ம வாழ்க்கை மட்டும் இல்லை, நமக்கு அப்புறம் வரக்கூடிய மிகப்பெரிய சந்ததிகளுக்கு மிகப்பெரிய மாற்றம். அப்போ நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் நல்லது எப்படி வேணாலும் பண்ணலாம். பிறரை கெடுத்து தான் நல்லதுன்னு இல்லை, பிறருக்கு பணம் கொடுத்தோ இல்லை பொருள் கொடுத்தோ இல்லை, இது போன்ற இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை செய்யும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருக்கும். சாதாரண யானை குடியும் நான் தான் காட்டில் சாப்பிட்டுட்டு போடக்கூடிய விதைகள் பல லட்சம் மரங்கள் முளைக்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னு யோசனை பண்ணிங்க. நம்ம கழிவு எதுக்குமே யோசனை வருமா? எதுக்குமே ஆக மாட்டோம். இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு, இப்போ நீங்கள் இன்னைக்கு எல்லாம் பீச்சில் போய் நிற்பானுங்க, நின்றுக்கிட்டு அந்த பாட்டில் அடித்து உடைக்கலாம் பாரு, அவன்லாம் அயோக்கிய பயலுங்க, 1ஆம் நம்பர் ரெக் அவுட்டு பையன். இந்த பாட்டிலை நீ அப்படியே போட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பாட்டிலை உடைக்கிற பாரு, அது இந்த கடலில் அடித்து உடைக்கிறான் பாரு, அவன்லாம் 1ஆம் நம்பர் பையன். நான் ஓப்பனாக சொல்கிறேன், அந்த கடலுக்குள்ள பல பல லட்சம் உயிரினங்கள் வாழுது. இப்போ எங்கே வருது யோசனை பண்ணி பாருங்க. காற்று மரத்துலேருந்து கிடைக்குதுன்னு நினச்சிங்களா? கிடையவே கிடையாது. 10% காற்று மரத்துலேருந்து தான் வருது. மீதி 90% விஷயம் எங்கேருந்து வருது தெரியுமா? கடல் உயிரினங்களத்துலேருந்து வருது. அப்போ கடல்ல உயிரினங்கள் ஏகப்பட்ட உயிரினம் இருக்கு. அதுக்கு உனக்கு கண்ணாடி கிளாஸ்ன்னு தெரியுமா? நம்ம சரக்கு அடிச்சு நம்ம போதைக்கு வந்து என்ன பண்ணுவோம், இன்னைக்கு கடல்ல அடிச்சு உடைப்பார் தலைவர், டம்மு டம்முன்னு நியூ இயர் நியூ இயர்னு. அது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். செவனேன்னு பாட்டில் குடிங்க, குடிச்சிட்டு பாட்டில் வந்து டஸ்ட்பினில் போடுங்க, அங்கே அடித்து உடைக்காதீங்க, கடலில் மண்ணில் உடைக்காதீங்க. ரொம்ப தவறான விஷயம் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது போன்ற தவறுகள் பண்ணால் உங்களுக்கு ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கும். நல்ல விஷயம் பண்ணால் 100% நல்லது ரெடியாக நிற்கும். நீங்கள் தவறான விஷயம் பண்ணீங்கன்னா 100% சொல்கிறேன், பல மடங்காக பல நூறு மடங்காக நமக்கே திருப்பி கிடைக்கும். இதுதான் உண்மை. இயற்கை செய்யக்கூடிய அற்புதமான விஷயம் இதுதான். அப்போ நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணணும்? நிச்சயமாக நல்லது பண்ணணும், பிறரை வாழ வைத்து வாழணும். வாழ்க்கையில் இந்த நியூ இயரை சிறப்பாக கொண்டாடுங்க, மரம் வச்சு கொண்டாடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்,
சைஸ் வாரியாக இது பண்ணிக்கலாம் மேடம். வேற எது?
மாற்றத்தை உருவாக்கும்னு சொல்லிக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.